Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இப்போ கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தாளிக்காத ரசம், எண்ணெயே சேர்க்காம நல்லா ஒரு ஹெல்த்தியான ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பதினோரு மிளகா வந்து வற்றல் மிளகாய் தண்ணியில் ஊற விட்டுருக்கேன். ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவர் வந்து ஊற விட்டுருங்க. கல் உப்பு வந்து நம்ம தேவையான அளவுக்கு போட்டு இதிலே வந்து ஊற வச்சுட்டேன். நல்லா வந்து வற்றல் மிளகாய் ஊறிட்டுருக்கு. இதில் தான் நம்ம இப்போ ரசம் வைக்க போகிறோம். இதில் வந்து பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் வந்து புளி, இந்த மிளகாய் நம்ம ஊற வைக்கும்போது இதையும் வந்து ஊற விட்டுக்கணும். பத்து பல்லு பூண்டு, இது வந்து பெரிய பற்கள். சின்ன பற்கள் கொண்ட பூண்டு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து தோல் தட்டி எடுத்துக்கலாம். கால் துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த ரசத்தோடு சேர்த்துக்கணும். இந்த ரசத்தில் மெயினாக வந்து தக்காளி சேர்க்கக்கூடாது, எண்ணெய் கடுகுலாம் போட்டு நம்ம வந்து தாளிக்கக்கூடாது. இன்னும் இதுக்கு தேவையான பொருட்கள் மிளகு. மிளகு வந்து ஒன்றே கால் டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். இது ரெண்டுமே வந்து நல்லா தண்ணி விட்டு அம்மியில் அரைக்க போகிறேன். அம்மி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் ஒன்றும் வந்து நீங்கள் கவலைப்பட வேணாம். மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் நைஸாக இல்லாத கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா காரம் அதிகமாகிடும். பூண்டை மட்டும் நல்லா கல்லில் தட்டி போட்டுக்கலாம். நம்ம இந்த மிளகு சீரகம் நீங்கள் அரைக்கும் போது இஞ்சியும் வந்து சேர்த்து அதோடு அரைச்சிக்கலாம். இல்லை காரம் வந்து குறைவாக வேணும்னு சொன்னால் லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க, போதும். இஞ்சி வந்து நல்லா நமக்கு இம்யூனிட்டி பவரை தருவதோட நல்லா வந்து நோய் எதிர்ப்பு சத்து த தருவதோட நமக்கு நல்லா வந்து கோல்டு எஃபெக்டை குறைக்கும். மார்பு சளி மற்றும் இந்த நெஞ்சு சளி இருந்ததுன்னா, நாள்பட்ட சளி இருந்ததுன்னா கூட கரைச்சி கொண்டு வரக்கூடிய தன்மை வந்து இந்த ரசத்துக்கு உண்டு. அதே போல் இஞ்சி ரொம்பவே நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம முதல்ல கரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இது வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு தேவையான ரசம். நம்ம எவ்வளோ வந்து ரசம் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாவுடைய அளவை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இதில் பாதி ரசம் போதும் அப்படின்னு சொன்னாக்கா நாலு மிளகா இல்லைன்னா அஞ்சு மிளகாக்கு மேலே நம்ம வைக்க வேண்டாம். இதில் இப்போ பதினொன்று சேர்த்துருக்கேன். தண்ணியில் ஊற வச்சிருந்த மிளகாவை நல்லா கரைச்சி விட்டுட்டேன். கரைச்சி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம புளியை வந்து கரைச்சி ஊற்றிடணும். இதில் வந்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஊற விட்ட பு புளியில் வந்து நமக்கு பாருங்கள் இவ்வளோ தான் இருக்குது. இப்போ இதில் எல்லாமே ரசம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை இதில் போட்டுக்கலாம். கோல்டு டைமில் கொத்தமல்லியை வந்து அவாய்ட் பண்ணணும் நம்ம. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த மிளகு சீரகம் இஞ்சி இது எல்லாத்தையும் வந்து நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஃபைனலாக நம்ம பூண்டை நல்லா தட்டி போட்டுடணும். இப்போ பாருங்கள், வெறும் அனல் தான், ஆயில் எதுவும் விடக்கூடாது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை இதோடு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மிளகு சீரகம் இஞ்சி இதெல்லாம் அரைச்சி கொண்டு வரணும் இல்லையா, அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷமாவது ஆகும். அதனால் கொஞ்சம் இதை சிம்மில் வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், மிளகு, சீரகம், இஞ்சி மூணும் வச்சுருக்கேன். மூணுத்தையும் நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி லைட்டாக விட்டுருக்கேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு ஃபைனலாக அது கூடவே நம்ம பூண்டையும் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு கொர கொரப்பாக வரணும். மிளகு, சீரகம், இஞ்சி ரொம்ப வந்து நம்ம நைஸாக அரைச்சோம்னா காரம் வந்து அதிகமாகிடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூடவே நம்ம வந்து பூண்டையும் வச்சு நல்லா பஞ்சு போல் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு பூண்டு நல்லா வந்து தட்டிட்டேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ப பஞ்சு போல். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம தாளிக்காத ரசம் வைக்கும்போது நம்ம நார்மலாக வைக்கக்கூடிய ரசத்துக்கு எப்படி நம்ம வந்து புளியை யூஸ் பண்ணுவோமோ அதை விட புளி இந்த ரசத்துக்கு கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த காரத்துக்கும் அந்த புளிக்கும் வந்து ஈக்குவலாக இருக்கும். ரொம்ப வந்து டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ரசம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு விழுதை வந்து இதோடு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இதோட கால் டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். எப்போ நம்ம ரசம் வச்சாலும் மஞ்சத்தூளும் அதே போல் பெருங்காயமும் கட்டாயம் வந்து மறக்காமல் சேர்த்துடணும். இப்போ இது நல்லா வந்து நுர கட்டி வரட்டும். நுர கட்டி வந்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து ரசத்தை இறக்க பாருங்க, எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நுர கட்டி வந்துடுச்சு. ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து எடுத்து கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். கிண்ணத்தில் மாற்றிட்டு லாஸ்ட்டில் வானலில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு அந்த தண்ணி விட்டு நம்ம ஊற்றும் போது ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வானலில் பாருங்கள், எவ்வளோண்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து போதுமானதாக இருக்கும் நமக்கு. இப்போ இதை நம்ம கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். இது போல் ரசம் வச்சுட்டு எப்பவுமே தண்ணி ஊற்றும் போது நல்லா டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரசத்துக்கு வந்து காம்போ நல்லா சூப்பராக வந்து த்ரீ இன் ஒன் துவையல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். புதினா ரெண்டு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்துகிட்ருக்கேன், கருவேப்பிலை அதே போல் ரெண்டு கைப்பிடி அளவு. இதுக்கு தேவையானது முக்கால் துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். புளி பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கணும். ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது நீங்கள் வந்து அஞ்சுலேருந்து ஆறு வட்டல் மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம். இப்போ இதை நல்லா வந்து வாஷ் பண்ணி அலசிட்டு நல்லா ஒரு மூணு நாலு முறை அலசிட்டு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். துவையலுக்கு கரெக்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. லைட்டாக பொன்னிறமாக வந்தோடனே நம்ம இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி, எலுமிச்சம்பழம் சைஸ் பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து காய விடக்கூடாது, மீடியமாக வந்து செவந்துருச்சு பருப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த உளுத்தம் பருப்பு பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்து செவந்து வந்துடுச்சு. கருவேப்பிலை நம்ம வந்து அதிக நேரம் வதங்க விடக்கூடாது. அதிக நேரம் வதங்கினா நமக்கு வந்து சி சட்டுன்னு மிக்சியில் மசியாது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து திருப்பி திருப்பி கொத்தமல்லி கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே நம்ம எடுத்துக்கலாம். கொத்தமல்லி நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க, நான் அப்படியே போட்டுட்டேன். புதினாவும் அதே போல் அதிக நேரம் வதங்க விட வேணாம். அப்போ தான் க்ரீனிஷாக நல்லா வந்து வாசனையான துவையல் நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா இப்போ வதக்கினா கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் புதினா சேர்த்து வதக்குனதை நல்லா ஆற விட்டுட்டு ஜாரில் வந்து சேர்த்துருக்கேன்.
இப்போது மொத்தத்தில்
இதில் நமக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா துவையல் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கருவேப்பிலை புதினா கொத்தமல்லி துவையல் எவ்வளோ க்ரீனிஷாக ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். துவையல் வந்து இந்த பதத்துக்கு நமக்கு இருக்கணும் நல்லா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சீரகம் போட்டு தாளிச்சு இந்த வானலில் கரெக்டாக ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் எடுத்துக்க எடுத்துக்கிட்ட கடுகு உளுத்தம்பருப்பு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா தாளித்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க துவையலோடு சேர்த்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள் க்ரீனிஷாக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அருமையான த்ரீ இன் ஒன் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் நல்லா நமக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு சொன்னால் வானல்லையே நம்ம இந்த துவையலை போட்டு நல்லா ஒரு ரெண்டு பரட்டி பரட்டி எடுத்தோம்னா நல்லா உருண்டுற அளவுக்கு இந்த துவையல் வந்து நமக்கு கிடச்சிடும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் தட்ட மறக்காதீங்க. பாய், thank you.